நான் வியந்து பார்க்கிற ஒரு கவிஞன் இந்த மண்ணிலே காளமேக புலவர். காளமேக புலவருக்கு இருக்கின்ற திறமை அளவிற்கு அவருக்கு பெயர் இல்லாததற்கு காரணம் அவர் எந்த காவியத்தையும் பாடாமல் போய்விட்டாரே என்பதுதான். ஆனால் மிகப்பெரிய திறமை. மாம்பூவின் மென்மையொத்த மாதா, கவிஞர் வாலி எழுதுவார், மாம்பூவின் மென்மையொத்த மாதா நின் மணிவாயின் தாம்பூலம் வாங்கியதால் தமிழ் சொன்னான் காளமேகம். மீன்பூக்கு விழியாளே மீனாளே மீண்டும் தாம்பூலம் தரித்து எந்தன் தலைமேலே துப்பிடுக. அப்படி திருவானைக்கா அம்பாளால் அருள் பெற்றவர் காளமேக புலவர் என்கின்ற கதை உண்டு. அந்த காளமேக புலவருடைய தலைமையை பார்த்து வியந்து போகிறோம். ஒரு கவிஞர் என்கிற முறையிலே எனக்கு அவ்வளவு வியப்பு வரும். ஒரு சபையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது காளமேகம் புலவர் சொன்னாராம், நீங்கள் எந்த வார்த்தையில் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அந்த வார்த்தையிலே நான் பாடலை ஆரம்பிக்கிறேன். நீங்கள் எந்த வார்த்தை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அதிலே நான் முடிக்கிறேன். ஏன்னா வார்த்தை என்பது சாதாரணமானதல்ல. நான் மதுரை பொதுப்பணித்துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். எனக்கு சென்னை மாறுதல் வந்தது. சென்னை தலைமைச் செயலகத்திற்கு மாறுதல் வந்தது. பொதுப்பணித்துறை தலைமைச் செயலகத்திற்கு மாறுதல் வந்தது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இப்பொழுது முதலமைச்சர். மாறுதல் வந்தது. குடும்பம் இங்கே படித்துக் கொண்டது. திருநகரிலே குடும்பம் இருந்தது. வார வாரம் ஊருக்கு வருவேன். பையங்க வந்து பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. மாறுதல் வந்தது செப்டம்பர் மாதம். நான் ரயிலிலே வந்து விடுவேன். வார வாரம் வந்து விடுவேன். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ரயிலில் உட்கார்ந்துருக்கேன். எனக்கு எதிர்த்த ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. எங்க வேலை பார்க்குறீங்க? இப்படி இந்த இடத்துல வேலை பார்க்குறேன். ஓஹோ, உங்களுக்கு வார வாரம் 2 நாள் லீவோ? ஆமா, சனி ஞாயிறு லீவு. குடும்பம் மதுரையில இருக்கு. ஓஹோ, வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவீங்க. ஆமா. இப்ப சனி எப்ப வரும்னு உங்க மனைவி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ? அந்த ஒரு சொல் சனின்னு அவர் சொன்னது என்னையவா கிழமையான இதுவரைக்கும் விளங்கல. அதே மாதிரி அவர்கிட்ட காளமேக புலவர்கிட்ட ஒருத்தர் எந்திரிச்சு சொல்லியிருக்கிறாரு, சரி நான் சொல்ற வார்த்தையில ஆரம்பிச்சு சொல்ற வார்த்தையில முடி. சரி, செருப்புன்னு ஆரம்பிச்சு விளக்கு மாறுன்னு முடி. எவ்வளவு பெரிய புத்திசாலி பாருங்க. செருப்புன்னு ஆரம்பிச்சு விளக்கு மாறுன்னு முடி. காளமேக புலவர் அற்புதமான வார்த்தை என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு கவிதை பாடுகிறார். அந்த கவிதையினுடைய பொருள் என்னவென்றால், ஒரு பெண் வந்து வண்டை தூது விடுகிறாள். வண்டே, மலைகளின் தலைவனாக இருக்கிற முருகப்பெருமானை ஆற தழுவ வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, இதை சென்று அவனிடம் சொல்லு. இதுதான் பொருள். அவர் எழுதுறார் பாருங்க, செருப்புக்கும் வீரர்களை, செருப்புன்னு ஆரம்பி சொல்லியிருக்காரு, செருப்புக்கும் வீரர்களை, செரு என்றால் போர்க்களம், செருப்புக்கும் வீரர்களை சென்றுளக்கும் வேலன் பொறுப்புக்கு நாயகனை புல்ல, பொறு என்றால் மலை, புல்ல என்றால் தழுவ, பொறுப்புக்கு நாயகனை புல்ல, மறுப்புக்கு தண்டேன் பொழிந்த திரு தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறே. இத போய் நீ விளக்கு என்று செருப்புக்கும் வீரர்களை சென்றுளக்கும் வேலன் பொறுப்புக்கு நாயகனை புல்ல மறுப்புக்கு தண்டேன் பொழிந்த திரு தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறே என்று முடிகிறார். அவ்வளவு திறமை வாய்ந்த காளமேக புலவர். ஆனால் ஒரு கவிஞன் சரியாக இருந்தால் அவன் கடவுளுக்கே சவால் விடலாம் என்பதற்கு காளமேகம் ஒரு உதாரணம். ஒரு முறை திருநெல்வேலியிலிருந்து அவர் வசித்த ஸ்ரீரங்கத்திற்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்ல பசி. அவர் கோவில்பட்டிக்கு அருகிலே வருகிறார். கோவில்பட்டி பெருமாள் கோவிலிலே திருவிழா நடக்கிறது.
உள்ளே போனால் ஏதேனும் கிடைக்கும் என்று நான் சொல்கிற இந்த செய்தியை கவியரசர் கண்ணதாசன் நான் ரசித்த வர்ணனைகள் என்ற புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். கோயில்பட்டி பக்கத்திலே வருகிறார். நல்ல பசி, கோயில்பட்டி திருவிழா நடக்கிறது. சரி, ஊருக்குள்ள போனா ஏதாவது சாப்பாடு கிடைக்கும் என்று ஊருக்கு போகிறார். அவர் போகிற நேரத்தில் உள்ளே சப்பரம் தூக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சப்பரம் தூக்கிகள் சப்பரம் இவர் இனி இவர் நல்ல ஆள் நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பார் என்கிறார்கள். இவர் நீ வா வா சப்பரத்தை தூக்கு என்று சொல்லி இவரையும் சப்பரத்தை தூக்கி சப்பரம் ஊரை சுத்தி வந்து இறக்கி வைக்கிறாங்க கோயில்ல. எல்லாருக்கும் சாப்பிடுவதற்கு உண்டை கட்டி கொடுக்கிறார்கள். காளமேக புலவருக்கு கொடுக்கவில்லை, தள்ளி விட்டார்கள், நீ போன்னு. காளமேக புலவருக்கு கோபம் வந்து விடுகிறது. அப்பொழுது அந்த பெருமாளை பார்த்து பாடுகிறார். பாளை மணம் கமழுகின்ற கயத்தாற்று பெருமாளே, பாளை மணம் கமழுகின்ற கயத்தாற்று பெருமாளே பழிகாரா, வேளையெல்லாம் இவ்வேளை 16 நாழிகைக்கு மேல் ஆயிற்று, என் தோளை முறித்தது மன்றி நம்பியானையும் சுமக்கச் செய்தாய், நாளை இனி யார் சுமப்பார், என்னாலும் உன் கோவில் நாசம்தானே என்று பாடிவிடுகிறார். இதை கண்ணதாசன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு கயத்தாறு பெருமாள் கோவிலில் யார் நினைத்தாலும் திருவிழா நடத்த முடியவில்லை. திருவிழா என்று பேச ஆரம்பித்தாலே ஏதேனும் தகராறு வந்து விடுகிறது என்று பதிவு செய்கிறார். நானும் நேரிலே சென்று கயத்தாறிலே விசாரித்தேன். அதற்கு பிறகு கயத்தாறிலே ஒரு காரியம் செய்திருக்கிறார்கள். கயத்தாறு பெருமாள் கோவிலுக்கு முன்பு காளமேக புலவருக்கு ஒரு சிலை வைத்தார்கள். ஐயா, முதலில் உனக்கு மரியாதை செய்கிறோம், நீ உன்னுடைய சாபத்திலிருந்து எங்கள் பெருமாளுக்கு விடுதலை கொடு என்று வேண்டிய பிறகுதான் கயத்தாறு பெருமாள் கோவிலில் திருவிழா நடக்கிறது என்று சொல்கிறார்கள். நினைத்து பாருங்கள், கடவுளுக்கே சக்தி கொடுக்க, கடவுளுக்கே சாபம் கொடுக்கிற ஆற்றல் ஒரு கவிஞனுக்கு இருந்திருக்கிறது. ஆனால் கவிஞனும் அப்படி இருக்க வேண்டும் என்பது முக்கியம்.